வணக்கம் மக்களே. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தானோட cricket எதிர்காலத்தை ரொம்பவே பாதிச்சிருக்கு. இப்போ சரியான பிளேயர்கள் இல்லாம பாகிஸ்தான் cricket வாரியம் ரொம்பவே திண்டாடிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இப்போ dhoni கிட்ட ஒரு ரெக்வஸ்ட முன் வச்சிருக்காங்க பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள், குறிப்பா அக்தர். அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். சிஎஸ்கே மும்பை மேட்ச் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆயிருச்சு. இருந்துமே அந்த மேட்ச் பத்தின டாக் போய்கிட்டு தான் இருக்கு. காரணம் நம்ம எம் எஸ் dhoni தான், அவர் பண்ண அந்த ஸ்டம்பிங் தான். சிஎஸ்கே அணியில நாற்பத்தி மூணு வயது இளைஞர் அப்படின்னு செல்லமா அழைக்கப்படுற dhoni களமிறங்கிய போது அரங்கமே கைத்தட்டலையும் விசில் சத்தத்திலையும் அதிர்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். எம் எஸ் dhoniயோட விக்கெட் கீப்பிங்க பார்க்கும்போது அவருக்கு நாற்பத்தி மூணு வயது மாதிரியே தெரியல. உடற்தகுதியை அற்புதமா பராமரிக்கக்கூடிய dhoni செஞ்ச ஸ்டம்பிங் கவனத்தை ரொம்பவே ஈர்த்துச்சு. நூர் அகமதோட பந்து வீச்சுல சூரியகுமார் யாதவ் இறங்கி அடிக்க முயற்சி செஞ்சு பந்தை தவற விட்ட zero point zero one two வினாடிகள்ல stumping செஞ்சுட்டு dhoni சிரிச்சுக்கிட்டே போயிருப்பாரு. dhoniயோட ஸ்டம்பிங் வேகம் பற்றி அறிந்த ஸ்கையுமே சிரிச்சுக்கிட்டு பெவிலியன் நோக்கி போனாரு. ஒரு பேட்டரோட பேட்டிங் ஆக்ஷன் கூட முழுமையா முடியாத நிலையிலேயே சில மைக்ரோ வினாடிகள்ல இந்த ஸ்டம்பிங்க dhoni பண்ணிருப்பாரு. மின்னல் மகியோட ஆக சிறந்த ஸ்டம்பிங் முதல் ஆட்டத்திலே வெளிப்பட்டுச்சு. அதே மாதிரி ரசிகர்கள் எதுக்காக காத்துட்டு இருந்தாங்களோ அந்த சம்பவமும் நடந்துச்சு. dhoni களமிறங்கும் போது அரங்கமே அதிர்ந்துச்சு. டிஜே ஒலிக்கவிட்ட பாடல் அரங்க அதிர வச்சதுன்னே சொல்லலாம். அதை விட ரசிகர்களோட கைத்தட்டலும் விசில் சத்தமும் பெருசாவே இருந்துச்சு. dhoni கடைசி இரு பந்துகளை சந்திச்சதும் ரன் சேர்க்கல. கடைசி ஓவர்ல வெற்றிக்கு நாலு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. சாண்டனர் வீசின கடைசி ஓவரோட முதல் பந்துல ரச்சின் ரவீந்திரா சிக்ஸர் அடிக்கவே சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க. ரவீந்திரா அறுபத்தி அஞ்சு ரன்களோட இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாரு. ஆனா இதுல dhoniயோட ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தம். அதே மாதிரி dhoniயோட ஸ்டம்பிங் பத்தி ஆட்டநாயகன் விருது பெற்ற நூர் அகமது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த சீசன்ல சிஎஸ்கே அணிக்காக சிறப்பா செயல்பட வேண்டும் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. எம் எஸ் dhoniக்கு நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு. ஐபிஎல்ல இங்க விளையாடுறது சிறப்பு வாய்ந்ததாவே நான் உணர்றேன். அணியில வெற்றிக்கு பங்களிச்சதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். சரியான பகுதியில பந்த பிச் செய்யறதுல கவனம் செலுத்தின சூரியகுமார் யாதவோட விக்கெட் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். dhoniயோட ஸ்டம்பிங் ஆச்சரியமானதா இருந்துச்சு எனக்கு. dhoni மாதிரி ஒருத்தர் ஸ்டம்புகளுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு பவுலரா எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாவும் இருக்கு. அது எனக்கு பலமும் சேர்க்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அக்தர் மாதிரியான பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியால dhoniயோட அருமை யாருக்குமே தெரியல. ஒரு ஃபேர்வெல் கூட பிசிசிஐ dhoniக்கு கொடுக்கல. ஒரு மென்டராவோ கோச்சாவோ கண்டிப்பா பிசிசிஐ அவரை ஆக்க மாட்டாங்க. ஆனா dhoni மாதிரி ஒருத்தர் பாகிஸ்தான் cricketல இருந்தா எங்க டீம் பல மடங்கு முன்னேறி இருப்பாங்க. நாங்கெல்லாம் அவரை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம். ஆனா இந்தியா dhoniயை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்ல. dhoni கிட்ட இருந்து எங்க பிளேயர்ஸ் எல்லாம் பாடம் கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அக்தர், அஃப்ரிடி, இன்சமாம் உல் ஹக் போன்ற பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் dhoniயோட இந்த அபார திறமையை பார்த்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதோட தங்கள் நாட்டு வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு ரெக்வஸ்டும் வச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.